லைவுக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. இல்லை இல்லை லைக்கு போடுங்க போடுங்க சொன்னீங்களா, அதுக்கு சொன்னேன் அக்கா. நேற்று இதோட நான் பண்ணேன் தெரியுமா, என்ன பண்ணேன் தெரியுமா? நேற்று லைவை போட்டு விட்டு 30 லைக் வரணுன்ட்டு அடம் பிடிச்சி நேற்று லைக்கை வாங்கிட்டேன்டா. லைக்கு போடுங்க போடுங்க போடுங்கன்னு கத்திக்கிட்டே கிடந்தேன். போட்டு தள்ளிட்டானுங்க லைக்கு. போட்டு 32 வந்துருச்சு. அப்புறம் பார்த்தா சரி 32 இருக்குன்னு பார்த்தா அப்புறம் எடுத்துட்டாங்கடா. மறுபடியும் 3 லைக் எடுத்தாங்க, 29 ஆயிடுச்சு. மறுபடியும் லைக்கை மறுபடியும் போட்டு மறுபடியும் எடுத்துட்டாங்க. சரி நான் எத்தனை தான் இருக்கும் நம்ம பார்க்கலான்னு பார்த்தா காலையில் பார்க்குறேன் 30 லைக்கு தான் இருக்குது. 2 லைக் அரை தூக்கிட்டாங்க. போடுற மாதிரி போட்டு எடுத்துட்டாங்க பார்த்துக்கோ. இதோ லைக் பண்ணுறேன் அக்கா. ஓகே கொம்பன், உங்கள் பேரே கொம்பன் தானா? ஓகே அக்கா, லைக் டன், thank you, நன்றி நன்றி. லைக் போட்ட தம்பிக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா கொம்பன்? மதுரைக்காரி தம்பி ஓடிவிட்டாங்க. டா என்னன்னு கேளுடா வெள்ளை, ஏதோ கேட்குறான் பாரு. லைக் பண்ணுங்க கொம்பன் அண்ணா, நன்றி சொல்கிறாங்க வெள்ளையப்பன். உனக்கு மேலே இருக்கவன் ஏதோ கேட்குறான்டா வெள்ளை. அக்கா சாப்பிட போனேன். ஓ அது சொல்லிட்டு போக வேண்டியதானடா தம்பி. அழகிய குயிலே மனதை மயக்கும் மயிலே இனிய மாலை வணக்கம். வாங்க சின்னதுரை அண்ணா. வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். வாங்க, வணக்கம் வணக்கம். ஏ பட்டோ,
நான் பாத்துங்க.
நீ எடுத்துட்டு தான் போன மேலே. என்ன சாப்பிட்ட? இருக்கிற ஸ்பேனர் எல்லாம் எடுத்து விட்டுட்டீங்க. சரி, அதான் இந்த இப்போ கொடுத்துருக்கல்ல. வெள்ளை தம்பி தானே ரெகுலராக இருக்கிறாங்க என்னோட லைவ்ல.
குடிக்கலையா?
குளிச்சிட்டம்மா. ஆ நீ வேற மானத்தை வாங்காதடி போடி. அட வெள்ளை தம்பி வணக்கம் சொல்கிறாங்க வினு. அக்கா கோயம்புத்தூர்ல வேலையா? யாருக்கு வேலையா?
இந்தா மறுபடியும் வந்துட்டான்டா வெளில, என்னன்னு கேளு அவனை. பிடிச்சி நாலு வாங்கு வாங்கி விடு. நான் அசிங்கமாக திட்டினா அப்புறம் எல்லாரும் கோச்சிட்டு போயிடுவாங்க. சொந்தங்கள் எல்லாம் மாயங்கள், ஏதோ விதி போன போக்கில் நான் போகிறேன். அப்படிலாம் போகாதீங்க சின்னதுரை அண்ணா, இருங்க பேசலாம். வினு அண்ணா வணக்கம், சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க வெள்ளை அக்கா. எனக்கு ஸ்பேனர் ஏற்கனவே கொடுத்தாச்சுடா தம்பி நிறையா பேருக்கு. எத்தனை ஸ்பேனர் கொடுக்கணும்? மொத்தமே 5 தான் கொடுக்கணுமாமா. 5 ஸ்பேனரும் கொடுத்துட்டேன். நீ அந்த ஸ்பேனர்லாம் நான் எப்படி அவங்ககிட்ட இருந்து வாங்க போகிறேன்னு தெரியல. நான் எப்படிடா உனக்கு கொடுப்பேன் தம்பி? இருடா தம்பி, என்னோடய லைஃப்க்கு வராதவங்க ஸ்பேனர்லாம் எடுத்துடுறேன்டா, வாங்கிட்டு அப்புறம் தர்றேன் உனக்கு. அக்கா எனக்கு ஸ்பேனர். வெள்ளையப்பன் தம்பி டைம் அவுட் பண்ணுங்க. இவனுக்குலாம் டைம் அவுட்டே வேணாம், பிளாக்லேயே போட்டுடலாம். டேய் புறம்போக்கு நாயே, பிச்சைக்கார நாயே, பைத்தியக்கார நாயே. அக்கா சிவகங்கைக்காரன். ஆமாடா தம்பி, ஆமாடா தம்பி, தெரியும்டா தெரியும்டா எனக்கு. பொறுமையா இருடா இருடா. நான் ஸ்பேனரை ஒரு 2 அண்ணா வரல லைவுக்கு, அந்த அண்ணாட்ட இருந்து நான் ஸ்பேனர் வாங்கிட்டு நீ அக்கா லைவுக்கு தொடர்ந்து வா, சப்போர்ட் பண்ண, நான் உனக்கு ஸ்பேனர் தர்றேன். பிடிச்சி எல்லாத்தையும் பேட் கமெண்ட் போகிறவங்களாம் நாறு நேரம் கிழிச்சு விடு, சரியா? பார்த்துக்கலாம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் நம்ம. சரி வினு அண்ணா, ஓகே அக்கா. எத்தனை குழந்தைங்க இருக்குது சிவா? சிவான்ற சாரி ராம், உனக்கு எத்தனை குழந்தைங்க இருக்காங்க? மேரேஜ் ஆயிடுச்சுல்ல?